وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இஷா தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதுவிட்டு இந்த இரவின் அரைவாசி பகுதியை நின்று வணப்படையில் சில விடயங்களை குறிப்பிட்ட நேரத்துக்குள் நினைவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதாவது, ஐயுல் அமலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அமல்களில் ஆக விருப்பமான அமல் எது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழோனும். எப்படி தொழோனும் என்றால் அலா வக்திஹா, அந்த தொழுகைக்குரிய நேரத்தில் தொழோனும். அப்படி தொழுகிற தொழுகை தான் அல்லாஹ்வுக்கு ஆக விருப்பமான அமல். இதை நாங்கள் புகாரியில், சஹீஹுல் புகாரியில் ஐநூற்றி இருபத்தி ஏழாவது இலக்கத்தில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். அப்போ இது வந்து ஆண்களுக்கும் தான் பெண்களுக்கும் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சொல்கிறார்கள், தொழுகை எப்போ தொழணும் அப்படி என்றால் உரிய நேரத்தில் தொழணும். இப்போ தொழுகை நாங்கள் எப்படி வச்சுக்கிறோம் என்று பார்க்கணும். நாங்கள் எப்படி வச்சுக்கிறோம்? தொழுகை எங்களுக்கு நேரம் கிடைச்சா நாங்கள் தொழுவுறது, எங்களோட டைமுக்கு நாங்கள் தொழுவுறது, எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா தொழுவுறது, எங்களோட வேலை முடிஞ்சால் நாங்கள் தொழுவுறது, எங்களோட சோழிகள் முடிஞ்சால் நாங்கள் தொழுவுறது. நேரத்துக்கு தொழுதுடுவாங்க மூமின்கள். யார் நேரத்துக்கு தொழுதுவாங்க. அப்போ இந்த குர்ஆன் வசனம் மூலமாகவும் ஹதீஸ் மூலமாகவும் எங்களுக்கு விளங்குறது என்னன்னு சொன்னால், தொழுகையை நாங்கள் நேரத்துக்கு தொழணும். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களோட உலக விவகாரங்களை எடுத்துக்கொண்டால் நிறைய உலக விவகாரங்களை நாங்கள் நேரத்துக்கே செய்கிறோம். உதாரணத்துக்கு பாருங்களே, இப்போ ஸ்கூலில் வந்து அதாவது ஏழு முப்பதுக்கு முன்னால் எங்களோட பிள்ளைகளை நாங்கள் அனுப்பி வைக்கணும். என்ன வேலை இருந்தாலும் அந்த வேலை நடக்கும். ஏழரைக்கு முன்னுக்கு நாங்கள் எங்களோட பிள்ளைகளை அனுப்பி வைப்போம்.
நாங்கள் ஒரு ட்ரிப் ஒன்று ரெடி பண்ணி, சுற்றுலா ஒன்று ரெடி பண்ணி, சரிதானே, நாலரைக்கு நாங்கள் என்ன செய்யணும், சுபகு நாலரைக்கே பஸ் எடுப்பாங்க, அதுக்குள்ளே நாங்கள் ரெடி ஆகிடணும். ஏன்னா மூணரைக்கே எழும்பி நாங்கள் ரெடி ஆகிறோம். எங்களோட உலக விவகாரங்கள். அது மாதிரி நாங்கள் ஒரு ஜொப்புக்கு போகிறோம், பஸ் சொல்கிறாரு ஒம்பது மணிக்கே வரணும், ஒம்பது மணிக்கு புறவு வந்தால் சம்பளம் வெட்டுறேன்னு சொன்னால் என்ன செய்கிறோம், நாங்கள் எட்டே முக்கால் எட்டரைக்கே நாங்கள் போய்த்து நிற்கிறோம். இப்படி உலக விவகாரங்களில் நாங்கள் என்ன செய்கிறோம்னா நேரத்தை சரியாக நாங்கள் பார்த்து செய்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, இது வந்து நேரம் குறிக்கப்பட்ட கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்கிறாங்க, ஆக அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் தொழுகையை நேரத்துக்கு தொழுகிறது. சகோதரர்களே, நானும் நீங்களும் இப்போ தொழுகையை எடுப்போம். ஏண்ட தொழுகை உங்களோட தொழுகை, என்னுடைய தொழுகை உங்களுடைய தொழுகை. எங்களோட தொழுகை எப்படி இருக்குது? நாங்கள் தொழுகைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திக்கிறோம், நாங்கள் தொழுகையை எந்த முறையில் எந்த இடத்துல நாங்கள் வச்சுக்கிறோம், எந்த அளவுக்கு நாங்கள் தொழுகைக்கு டைம் கொடுக்குறோம் என்று பார்த்தால், எங்களில் சிலர் என்ன செய்வோம்னா அஞ்சு நேரமும் நாங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், ஊரில் இருந்தாலும் ஊருக்கு வெளியில் இருந்தாலும் தொழிலில் இருந்தாலும், நாங்கள் தொழிலொன்று தெரிவு செய்கிற நேரம் கூட எனக்கு தொழுகைக்கு நீங்கள் டைம் தாரான்னு பொஸ்ட்டை கேட்பாங்க. தொழுகைக்கு நேரம் தாரன்னு சொன்னால் நான் அந்த ஜொப்புக்கு வருவேன், இல்லாட்டி இல்லை நான் வேற ஜொப் பார்ப்பேன் என்று சொல்கிற அளவுக்கு பக்குவமான ஆட்கள் ஈக்கிறாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அப்போ நாங்கள் வந்து என்ன செய்யணும் என்றால், இப்போ எங்களோட நடைமுறை எப்படி, நான் இன்றைக்கு எத்தனை மணிக்கு சுபகு தொழுதேன், நேற்று நான் எத்தனை மணிக்கு இஷா தொழுதேன், நான் நேற்று எத்தனை மணிக்கு மக்ரிப் தொழுதேன், நேற்று லொஹரு அசரு எத்தனை மணிக்கு தொழுதேன். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏன் அஞ்சு நேரம் தொழுகைக்கு எங்களுக்கு மஸ்ஜிதுக்கு வரையலாது, ஜமாத்துக்கு வரையலாது, இகாமத்துக்கு முன்னால் வரையலாது? ஏன் எங்களுக்கு வந்து அதான் சொல்றதுக்கு முன்னால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் ஏன் வரையலாது? நீங்க யோசிச்சு பாருங்க. நான் பேசுற நான் செவிமடுக்கிற நீங்க ஒரு அதானுக்கு பத்து நிமிடங்களுக்கு முன்னால எனக்கு பள்ளி வாசலுக்கு வரையலும் நேரம் ஒதுக்கேலும் என்று வந்தா எங்களுக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்படுமா? யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்படுமா? நான் இன்றையிலிருந்து என்னை மாற்றிக்கொள்கிறேன். ஏன்? நேரம் குறிக்கப்பட்ட கடமை, அல்லாவுக்கு ஆக விருப்பமான அமல் நேரத்துக்கு தொழுகிறது. இதை நான் டார்கெட் பண்ணி என்ன செய்யறேன்னு சொன்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, நான் இண்டையிலிருந்து மாறுறேன், பேசுறேன் நான் இண்டையிலிருந்து மாறுறேன், செவ எடுக்கிற நீங்க இண்டையிலிருந்து மாறுறீங்க. எப்படி தெரியுமா? பாங்கு சொல்றதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாலேயே நான் பள்ளிக்குள்ள வாரத்துக்கு முயற்சி செய்கிறேன்.
ஏதாவது நஷ்டம் ஏற்படுமா எங்களுக்கு? அப்படி நாங்கள் வந்தால் அஞ்சு நேரத்துக்கும் அஞ்சு நேரத்துக்கும் நாங்கள் வாரோம். எங்களோட எல்லா வேலைகளையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் முன்னுக்கு பின்னுக்கு ஆக்கி நாங்கள் அஞ்சு வக்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், நேரம் உரிய நேரத்துக்கு தொழணும் அப்படின்னு. நான் ஒரு சஹாபியோட ஒரு வரலாறை சொல்கிறேன். அந்த சஹாபியோட பேர் ஹதீஸில் குறிப்பிடப்படலை. அதாவது அன்பார்ந்த சகோதரர்களே பாருங்க, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. சஹி முஸ்லீம்ல ஆறாயிரத்தி சஹி முஸ்லீம்ல அறுநூத்தி அறுபத்தி மூணாம் இலக்கத்தில் வருது. என்ன வருதுண்டா, கான ரஜுலுன், ரசூலோட காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் யாரு? ஒரு சஹாபி. ஒரு சஹாபி. கான ரஜுலுன், ஒரு மனிதர் இருந்தார். லா அஅலமு ரஜுலன் அப்அத மினல் மஸ்ஜிதி மின்ஹு, பள்ளியிலிருந்து பள்ளியிலிருந்து ஆக தூரத்திலிருந்து வார மனிதன் யாருன்னு சொன்னா அவர்தான். பள்ளிக்கு வாரவங்கள்ல, மஸ்ஜிதுக்கு ஐவேளை தொழுகைக்கு வாரவங்கள்ல ஆக தூரத்திலிருந்து வார மனிதர் அவர்தான். சரிதானே? அந்த மனிதனை பத்தி அவர் தான். வக்கான லா துஹ்திஉஹு ஸலாத்துன், அவருக்கு ஒரு தொழுகை மிஸ் ஆகாது. சுப்ஹானல்லாஹ். பள்ளிக்கு பக்கத்து ஊடிக்கும் அவருக்கு மிஸ் ஆகும், சரியா? அதுக்கும் பக்கத்தில் உள்ள வீடுகளில் இருந்து வாரவங்க அவங்களுக்கு கூட மிஸ் ஆகும். ஆக தூரத்திலிருந்து வார இந்த மனிதருக்கு எந்த தொழுகையும் மிஸ் ஆகுவதில்லை. அப்படின்னா அஞ்சு நேரமும் தொழுகையை உரிய நேரத்தில் தொழுகிறாரு, முழுமையா தொழுகிறாரு, அவருக்கு மிஸ் ஆகுதில்லை, விடுபடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபகீல லஹு, அவருக்கு சொல்லப்பட்டது. அவ் குல்து லஹு, அல்லது நானே சொன்னேன். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவர் அவ்வளவு தூரத்திலிருந்து வார மனிதன் சும்மா வரல, அவர் வாரது நடையாக வருகிறார், நடந்து வாரார். நாங்கள் படிச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர் வேலை வெட்டி இல்லாத மனிதனா? அவருக்கு சோழி இல்லையா? அவருக்கு மனைவி இல்லையா? அவருக்கு புள்ள குட்டி இல்லையா? அவர் உழைக்கணும் சம்பாதிக்கணும் என்று தேவை இல்லையா? அவர் மனுஷன் இல்லையா? மனிதன். ஆனால் அவர் ஒரு டார்கெட் வச்சுக்கிறாரு, நான் தொழுகையை மிஸ் ஆக மாட்டேன், உரிய நேரத்தில் நான் தொழுவேன். அதுவும் நேரம் எடுத்து நடந்து வாரார். அந்த மனுஷன நிலையை பார்த்து சஹாபாக்கள்ல கொஞ்சம் பேர் கேட்குறாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நானே தான் கேட்டிருப்பேன், லவிஷ்தரைத்த ஹிமாரன் தர்கபுஹு ஃபித்துலுமா வஃபிர் ரம்தா, நீங்கள் ஒரு கழுதையை விலைக்கு வாங்கிக் கொள்ளுங்களே, ஒரு கழுதையை நீங்கள் நடந்து வாரீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வாரீங்க, சிரமப்பட்டு வாரீங்க, நேரம் ஒதுக்கி வாரீங்க, ஒரு கழுதையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு லேசாக வரலாம் தானே. இருட்டில் வார நேரம் உங்களுக்கு லேசாகிக்கும். இந்த மண், அதாவது பாலைவனத்தில் வாரீங்க, அதில் மண்ணெல்லாம் வீசும், உங்களுக்கு சிரமம் தானே. நீங்கள் வந்து ஒரு வாகனத்தில் ஏறி வாங்கலே. அந்த நேரம் வாகனம் என்ன? கழுதை, ஒட்டகம், இதுதானே வாகனம். வாகனத்தில் வாங்கலே. அவர் சொல்றார், இன்னி உரீது கால மா யசுர்னி அன்ன மன்சிலி இலா ஜம்பில் மஸ்ஜித், எனக்கு இந்த பள்ளிக்கு பக்கத்தில் ஊடமைகிறது எனக்கு விருப்பம் இல்லை. இன்னி உரீது ஐ யுக்தப லீ மம்ஷாய இலல் மஸ்ஜித், நான் மஸ்ஜிதுக்கு நடந்து வாரனே, அதுக்கும் வருஜூஇ இதா ரஜஅத்து இலா அஹ்லி, நான் திரும்பி போற நேரமும் நடந்து போறனே, அதுக்கும் அல்லாஹ் எனக்கு கூலி தர வேண்டும், கூலி எழுதப்பட வேண்டும் அப்படி என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். இதை இதை இந்த செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு போகுது. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொல்றார், கது ஜமஅ அல்லாஹு லக ஸாலிக குல்லஹ், அவர் நினைச்ச அவர் எதிர்பார்க்கிற எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அல்லாஹ் கொடுப்பானாக அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல எங்களுக்கு உள்ள விஷயம் என்னண்டா, ஒன்று ஒரு பாடம், நாங்க வாகனத்துல வாரதா நடந்து வாரதா ரெண்டுல எது சிறப்புன்னு சொன்னா எது சிறப்பு? நடந்து வாரது தான் சிறப்பு. ஒருத்தட்ட வாகனம் ஈக்குது, ரைட், அவர் வாகனத்தை வச்சுட்டு நடந்து வாராருண்டா அது சிறப்பு. நடந்து வார சம்பந்தமா வேற நிறைய ஹதீஸ்கள் இருக்குது, சரியா? ஒரு அதாவது பள்ளிக்கு வீட்டில் இருந்து உழு செய்து கொண்டு, சரியா, வீட்டில் இருந்து உழு செய்து கொண்டு, அதுவும் ஹதீஸ் வருது, மன் ததஹர ஃபி பைத்திஹி சும்ம மஷா இலா பைத்தி மின் புயூத்தில்லா, யார் வீட்டிலே உழு செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய மாளிகைகள் ஒரு மாளிகைக்கு யார் நடந்து வருகிறாரோ, லியக்லிய ஃபரீலத்த மின் ஃபராஇதில்லாஹ், அல்லாஹ்வுடைய கடமையான தொழுகைகள்ல, அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகைகள்ல ஒரு தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, கானத் ஹத்வாதுஹு இஹ்தாஹுமா தஹுத்து ஹதீஆ, அவர் நடக்கிற நடைக்குதே அதுல ஒரு எட்டு அவருக்கு என்ன செய்யும் என்றால் அவருடைய ஒரு பாவத்தை மன்னித்து விடும். வல் உஹ்ரா தர்ஃபஉ தரஜா, இன்னொரு எட்டு அவருடைய ஒரு அந்தஸ்தை கூட்டிவிடும் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறி-, அறிவிக்கிறாங்க, முஸ்லீம்ல அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது இலக்கத்துல பதிவாகி இருக்குது. அப்ப நடையில வாரதுன்றது நாங்க எவ்வளவுதான் பேசினாலும் வாகனம் இருந்தோ இல்லையோ நடையில வாரதுக்கு ஒரு சிறப்பா இஸ்லாம் வச்சுக்குது.
நடையில வாரத்தை, சரியா, நாங்கள் நடந்து வாரதுக்கே அதுக்கு சிறப்பொண்டை இஸ்லாம் வச்சுக்குது, மறுக்க இயலாது, அதுக்கு வேற மாற்று விளக்கம் சொல்லவும் இயலாது. அதில் பாருங்க, ஒருத்தர் நடையில வாரன்னு சொன்னால் எத்தனை நிமிஷம் போகும்? நான் உதாரணத்துக்கு வைங்களே, சாதாரணமாக நாங்கள் ஒவ்வொரு இடங்கள்லேருந்தும் வாரோம். சில பேருக்கு ஒரு நிமிஷம், சில பேருக்கு ரெண்டு நிமிடங்கள், சில பேருக்கு ஐந்து நிமிடங்கள், சில பேருக்கு பத்து நிமிடங்கள் நடந்து வாருது. இன்றைய உலகத்தில் ஒரு நிமிஷம் என்றதே பொறுமதி. நாங்கள் பத்து நிமிஷங்கள் ஒதுக்கி நடந்து வாரோம், நடந்து வரையிலும் நான் அதை நான் சாத்தியப்படுத்துவேன் என்று நாங்கள் நினைக்கிறோம்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். நாங்கள் அதையே ஒரு வாகனத்தில் வாரோம்னு சொன்னால் பத்து நிமிஷத்தில் வாரத்தை நாங்கள் ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவோம், ஒரு நிமிஷத்தில் வந்துடுவோம். சரிதானே? இது ஒரு பகுதி. அப்போ இதில் என்ன விளங்குதுண்டா, ஜமாஅத் சலாத்துல் ஜமாஅ, ஜமாஅத் தொழுகைக்கு உரிய நேரத்தில் தொழுறதுக்கு நாங்கள் நேரம் ஒதுக்கணும். நேரம் ஒதுக்குவோம். நாங்கள் எங்களோட வேலை எல்லாத்துக்குமே நேரம் ஒதுக்குறோம் இல்லையா? பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்குறதுக்கு நேரம் ஒதுக்குறோம், நாங்கள் வந்து ஷாப்பிங் போகிறதுக்கு நேரம் ஒதுக்குறோம், சரிதானே? அதே மாதிரி நாங்கள் எங்களோட பிள்ளைய கிளாஸுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு நேரம் ஒதுக்குறோம், சரியா? விளையாட்டுக்கு நேரம் ஒதுக்குறோம், ரைட்? சாப்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்குறோம், எங்களோட சொந்த பயணங்கள், எங்களோட விசிட்டிங்கள், சரியா, சொந்தக்காரர்களை சந்திக்க போகிறது, இது எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்குறோம். மருந்தெடுக்க போகிறது, அதுக்கு நேரம் ஒதுக்குறோம். எவ்வளவு காரியங்களுக்கு நாங்கள் நேரம் ஒதுக்குறோம். எங்களோட தொழிலுக்கு மிகப்பெரிய நேரத்தை நாங்கள் ஒதுக்குறோம். தொழுகை, தொழுகைக்கு நாங்கள் எவ்வளோ நேரம் ஒதுக்குறோம்? அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இந்த உரிய நேரத்தில் தொழுகிற என்ற பகுதி மிக முக்கியமானது. அப்போ அந்த சஹாபி, அதாவது மிக தூரத்திலிருந்து பள்ளிக்கு வார அந்த சஹாபி, அவர் என்ன செய்வார்னு சொன்னால் மிக தூரத்திலிருந்து வாரத்துக்கு அவ்வளவு நேரம் கொடுப்பார். தொழுகைக்கு அவ்வளவு நேரம் கொடுக்கிறார். அவர் தூரத்திலிருந்து வரவும் வேணும், அதே தூரம் போய் சேரவும் வேணும். எத்தனை வக்து? அஞ்சு வக்துக்கு, ஐந்து நேர தொழுகைக்கு. அப்படி போற வாரவர் லா துஹ்திஉஹு ஸலாத்துன், எந்த ஒரு தொழுகையும் அவருக்கு மிஸ் ஆனது கிடையாது. அப்படி என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, கடைசியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹு தாலா சூரத்துல் மாவுன் நாலாவது ஐந்தாவது வசனங்களில் சொல்கிறான், ஃபவைலுல்லில் முஸல்லீன். தொழுது கொண்டிருக்கிறாங்க, தொழாதவங்களோட கதை வேற, சரிதானே? தொழாதவங்களோட கதை வேற. தொழுது கொண்டிருக்கிறாங்க தானே, அவங்கள ஒரு சாராருக்கு ஃபவைல், வயல் என்ற நரகம் உண்டு. சுப்ஹானல்லாஹ். அதுக்கு இன்னொரு தஃப்சீர் விளக்கம் இருக்குது, அவங்களுக்கு நாசம் உண்டாவதாக. வயல் என்ற நரகம் உண்டு என்ற அர்த்தமும் இருக்குது, வயல் என்ற நாசம் உண்டாவதாக என்ற அர்த்தமும் இருக்குது. ரெண்டுமே மோசம்தான், ரைட்? ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுது கொண்டிருக்கிறார்கள், அவங்களுக்கு நாசம் உண்டாவதாக அல்லது வயல் என்ற நரகம் அவங்களுக்கு உண்டு.
தொழாதவங்களோட கதை வேற, தொழுது கொண்டிருக்கிறவங்களோட கதையை அல்லாஹ் பேசுறான். அவங்க யாரு என்று சொன்னால் அது எப்படியான தொழுகையாளிகள் தெரியுமா? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹும். அவர் தொழுகையில பொடுபோக்கானவர்கள். அவர்கள் யாரென்றால் தங்களுடைய தொழுகையில் பொடுபோக்காக இருப்பவர்கள். தொழுவாங்க தான், தொழுவாங்க தான், சரிதானே? நினைச்சா தொழுவுற, நினைச்சா பள்ளிக்கு வார, டைம் இருந்தா வார, டைம் இருந்தா தொழுகிற, அப்படி பொடுபோக்கு அவங்களோட தொழுகையில இருக்குது. சரிதானே? நாங்கள் சில பேரை பார்க்குறோம், சில நேரம் அது நாங்களாக கூட ஈக்கலாம். ஆ நாங்கள் ஒவ்வொருத்தரை நினைச்சா அடுத்தவனை நினைக்கப்படாது, நாங்கள் எங்களை தான் நினைக்கணும். என்னது எங்கள்கிட்ட தொழுகைன்னா, நாங்கள் சில நேரம் பாங்கு சொன்னதுக்கு பிறகு தான் அடே தொலை போகணுமேனா அப்படின்னு நினைக்கிறது. அதுக்கு பிறகு பாத்ரூம் போனால் பாத்ரூமில் சில பேருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தேவை, சில பேருக்கு சில டைம்களில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தேவை, சில பேருக்கு அரை தேவை, சில பேருக்கு இருபது நிமிஷம் தேவை பாத்ரூம்குள்ளு. சரியா? அப்படித்தானே? அப்படியே இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு தெரியும், அடே பாங்கு சொன்னதுக்கு பிறகு இருபது நிமிஷம் நான் பாத்ரூமுக்குள்ளே இருந்தா தொழுகிற எப்ப? ஒரு நாள் இப்படி நடந்துட்டு, ரெண்டு நாள் நடந்துட்டு, ஒரு கிழமையா நடக்குது, ஒரு மாசமா நடக்குது, நாங்க எப்ப மாறுறது? நாங்க எப்ப மாற்றிக்கொள்றது? அப்படியே போகுது வாழ்க்கை முழுக்க. நாங்க எப்படி தெரியும், எப்படிண்டா இங்க சலான் கொடுக்குற நேரம் தான் நாங்க வந்து நிற்கிறோம். அஞ்சு வக்துக்கும் அப்படித்தான். சரியா? ஆளை பார்த்தா எப்படி இங்க சலான் கொடுத்தோடனே பார்த்தா அவரை பார்க்கலாம், அங்க வந்து அப்படி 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 வருவார். சில நேரம் நாங்களாகவும் மீக்கும். அன்பான சகோதரர்களே, எப்போ நாங்கள் திருந்துறது, எப்போ மாறுறது, எப்போ நாங்கள் மௌத்தானத்துக்கு பிறகு, கபருக்குள்ள போனதுக்கு பிறகு, எங்களை விசாரணையெல்லாம் நடக்கிற நேரம், இதெல்லாம் ஞாபகம் வார நேரம், எங்களுக்கு எவ்வளவுதான் நாங்கள் எங்களை சுதாகரித்து கொண்டாலும் வேலை இல்லை. மௌத்தானதுக்கு பிறகு எங்களுக்கு திரும்ப லைஃப் இல்லை, திரும்ப வாழ்க்கை இல்லை. சரிதானே? அப்போ அன்பான சகோதரர்களே, நாங்கள் அடுத்தவண்ட கதைகளை விடுவோம். என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், என்னை நான் திருத்திக் கொள்ள வேண்டும். உரிய நேரத்தில் தொழுற ஒருவராக நானும் நீங்கள் மாற்றிக்கொண்டால், அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளைக்கு மறுமை நாளில் கேட்கப்படுற முதலாவது கேள்வி என்னது?
தொழுகையை பற்றியது. அமல்கள்ல அல்லாட விசாரணையில முதலாவது விசாரணை தொழுகையை பற்றிய விசாரணை அமல்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த தொழுகை சீராக இருந்தால், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த தொழுகை சீராக இருந்தால் அவர் வெற்றி பெற்று விட்டார். சுப்ஹானல்லாஹ். தொழுகை சீராகிவிட்டால் அவர் வெற்றி பெற்று விட்டார். அதே மாதிரி தொழுகை சீராகலன்னு சொன்னால் ஃபகத் ஹாப வ கஸிர, அவர் நஷ்டமடைந்து விட்டார், அவர் தோல்வி அடைந்து விட்டார் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப இதை வச்சு நாங்க முடிவெடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் பேசுற நானும் தான் நீங்களும் தான் தொழுகையை நாங்கள் மிஸ் பண்றல, அதுவும் உரிய நேரத்தில் தொழுகிறத நாங்கள் மிஸ் பண்றல என்ற முடிவோடு இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து நாங்கள் கலைந்து செல்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.